Welcome. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. யாரெல்லாம் வந்திருக்கிறீங்க? மாஷா அல்லாஹ். முஃப்லிஹா சையது பாஷா எப்படி இருக்கீங்க? ஃபர்ஹா ஃபாத்திமா முஹம்மது யஹியா பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அலீம் ஹபீப் எப்படி இருக்கீங்க? ஹன்சா ஹனீஃப் மாஷா அல்லாஹ். இன்னைக்கு விடுமுறையா? ஹாலிடேஸ்? அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருக்குது உங்க ஊர்ல எல்லாம் மழை? ம் மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா அவனுடைய கருணையை நமக்கு காட்டியிருக்கிறான். ம் அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாக்க செய்யணும். அப்புறம் பாரக்கல்லா ஃபீக்கும் மரியம் ராஜபாளையம், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. மாஷா அல்லாஹ். அப்சானா அஃதாப் எப்படி இருக்கீங்க? உங்க ஊர்ல மழை எப்படி இருக்குது? பாண்டிச்சேரியில நல்லா இருந்திருக்குமே. ம் கடல் கரை இருக்கிற ஊர் இல்லையா? கடல் ஊர். அப்புறம் ஃபிஃப்டி த்ரீ சென்டிமீட்டர் மாஷா அல்லாஹ், பாரக்கல்லா ஃபீக். அல்லாஹ் நன்மையாக்கி வைக்கட்டும். அப்படியா? ம் அப்புறம் வேற யாரு? எஸ், அபுபக்கர் சித்திக் எப்படி இருக்கீங்க? நலமா? உங்களுக்கு ஸ்கூல் எல்லாம் ஹாலிடேஸ்? ம் okay ம் okay yes okay let's start. நாம் ஆரம்பிச்சிருவோம். இன்னைக்கு ரொம்ப குட்டி பாடம். ஆமாம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ஒரு பக்கம்தான் இருக்குது, ரெண்டே பத்தி தான். ம் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாமை பற்றி கிழக்கத்தியவர்களின் கூற்றுகள். கிழக்கத்தியர்கள் அப்படின்னா கிழக்கு ஈஸ்டர்ன் பீப்புள், அதாவது மேற்கத்தியர்கள் அவங்க வந்து வெஸ்டர்ன் பீப்புள், வெஸ்ட் நாடுகள். அதாவது இன்னைக்கு நாம மேற்கத்தியர்கள் சொல்லிட்டு நம்ம வந்து என்ன இந்த அமெரிக்கா, என்னது இங்கிலாந்து, இந்த மாதிரி நிறைய நாடுகள்ல உள்ளவங்க எப்படி நிறைய விஷயங்கள்ல வந்து தப்பான சிந்தனைகள், தாட்ஸ்லாம் வச்சுக்கிட்டு மார்க்கத்தை பத்தி அல்லது அவங்களுடைய ஓன் கொள்கைகளை பத்தி பேசுறாங்களோ, இப்படி நிறைய இருக்காங்க. கிழக்கத்தியர்கள் அதாவது அவங்க வந்து ரொம்ப அட்வான்ஸா சிந்திக்கிற மாதிரிலாம் நினைச்சவங்க தான் இவங்களும். ஆனா அப்படிப்பட்ட நான் முஸ்லிம்ஸ், இவங்கெல்லாம் நான் முஸ்லிம்ஸ் தான். ஆனா முஸ்லீம் இல்லை, முஸ்லீம் இல்லாட்டியும் இஸ்லாமை பற்றி எப்படி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு இதுல படிக்க போறோம் இன்ஷா அல்லாஹ்.
தத்துவ ஞானி பெர்னாஷா கூறுகிறார். தத்துவ ஞானினா என்ன? நான் முஸ்லிம்ஸ், அதாவது அல்லாஹ்வை நிராகரிச்சுட்ட நம்பிக்கை இல்லாத ஈமான் இல்லாத மக்கள்ல நிறைய இந்த தத்துவம்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களுடைய ஓன் சிந்தனை, அவங்க மனசுல ரொம்ப ஒரு புதிய சிந்தனைன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அதை தத்துவம்னு சொல்லுவாங்க. அதாவது அது வாழ்க்கையை பத்தி இருக்கலாம், வேற எதை பத்தி இருக்கலாம். அது சொல்லும் போது ஒரு அட்ராக்ஷன், அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், அதை தத்துவம்னு அவங்க சொல்ல அதை நம்ம நம்பிட்டோம்னா பிரச்சனை ஆயிரும். ஏன்னா ஏன்னா பல விஷயங்கள் அவங்க சொல்றதுல நிறைய அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிரானது நிறைய இருக்கும், முரணானது இருக்கும். அப்ப அவங்க தங்களுடைய, ஏன்னா அவங்க எல்லாமே வந்து அவங்களுடைய சொந்த சிந்தனை, அவங்களுக்குன்னு உள்ள அவங்க மனசுல தோன்ற கற்பனை, இதை வச்சு அவங்க சொல்றாங்க. அவங்க மண்டையில என்ன உதிக்குதோ, அவங்களுடைய மனசுல என்ன தோணுதோ அதை வச்சு சொல்லுவாங்க. அதுதான் தத்துவம். இந்த தத்துவம்னு சொல்றதுல ரொம்ப டீப் நாலேஜ், ரொம்ப ஸ்காலரா இருக்கிற ஒருத்தர் தான் தத்துவ ஞானி. ஞானம், ஞானம்னா விஸ்டம், ஓகே. ஞானினா அந்த விஸ்டம் உள்ள ஒருத்தர், ஓகே, ஒரு வைஸ் பர்சன். அதாவது தத்துவங்கிற இந்த மாதிரியான கற்பனையில ஏதாவது ஒண்ணு சொல்றதுல பெரிய ஆளா இருந்த ஒருத்தர் தான், ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர் தான் பெர்னாஷா. பெர்னாஷா என்ன சொல்றாருன்னா, முஹம்மதுடைய மார்க்கத்தின் உயிரூட்டத்தை அறிந்த நான் அதை முழுமையாக மதிக்கின்றேன். முஹம்மத் யாரு? நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் எல்லா மக்களுக்கும், உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும், ஏன் மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, ஜின்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் இறுதி நபியா, கடைசி நபியா, லாஸ்ட் ப்ராஃபட், லாஸ்ட் மெசேஞ்சரா அனுப்பி வச்சான். அப்போ அந்த நபி தான் நம்முடைய நபி முஹம்மது. அவங்க எல்லாருக்கும் தான். ஆனா ஏற்றுக்கொள்ளாதவங்க இருக்கத்தானே செய்யறாங்க. பெர்னாஷா சொல்றாரு, முஹம்மதுடைய மார்க்கட்ட மார்க்கத்தின், அதாவது இஸ்லாமுடைய உயிரூட்டம் என்ன சொல்லுதுங்கிற அதனுடைய பேசிக்கான அது அது அதனுடைய உயிர் எதுவோ அந்த விஷயத்தை அறிஞ்சு பார்த்தப்ப, நான் படிச்சுக்கிட்டு தெரிஞ்சப்ப நான் அதை முழுமையா மதிக்கிறேன், அதை நான் முழுக்க முழுக்க ரெஸ்பெக்ட் பண்றேன். ஏன்னா அவருடைய மார்க்கம் சத்தியத்தை சொல்லியிருக்குது, அவர் உண்மையை சொல்லியிருக்கிறாரு, அவர் நல்லதைத்தான் சொல்லியிருக்கிறாரு, அவர் எதையுமே கெட்டது சொல்லல அப்படிங்கிற விஷயத்த நான் அறிஞ்சுக்கிட்டேன். அதை நான் ஹானர் பண்றேன், நான் ரெஸ்பெக்ட் பண்றேன். அதை நான் வந்து அவர் ஏத்துக்கல, அவர் முஸ்லீம் ஆகல, ஆனா அவர் ரொம்ப மதிக்கிறேன்னு சொன்னார். ஓகே, அந்த மார்க்கம் மட்டுமே மாறி வரும் காலச்சூழலுக்கெல்லாம் ஈடு கொடுத்து எல்லா காலத்திற்கும் பொருத்தமானதாக விளங்குகிறது. ஏன் அவர் மதிக்கிறதா சொல்றார் தெரியுமா? இஸ்லாம் மார்க்கம் மட்டும்தான். அதாவது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த தீனுல் இஸ்லாம், குர்ஆன், அஸ்-சுன்னா, அதாவது நபியின் வழி, இது மட்டும்தான் எல்லா காலத்துக்கும் பொருத்தமானது. அதாவது எந்த காலத்துல இருக்கிற மக்களா இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம். அது இன்னைக்கு காலங்கள் மாற மாற, சரியா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா டெக்னாலஜி வளர்ந்துகிட்டே வந்துருச்சு. இன்னைக்கு நாம வந்து போன் வச்சிருக்கிறோம், இன்னைக்கு நிறைய சேட்டலைட்ல வந்து நிலாவுக்கு போறாங்க. இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஓகேயா? இந்த மாதிரி நிறைய மாறிடுச்சு. முதல்ல ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி, முந்நூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் இல்லை இல்ல. அப்படி ஒவ்வொரு காலங்கள் மாற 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 எல்லா காலத்துக்கும் இஸ்லாம் பொருத்தமா தான் இருக்குது. வாழ்றதுக்கு, ஃபாலோ பண்றதுக்கு இஸ்லாம் பெஸ்ட், இதுதான் உண்மையான மார்க்கம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி. இப்ப நாம இருக்கிறது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கோம். அடுத்து ஒரு மாசத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி. ஓகேயா? அப்புறம் அவங்க அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் இருந்தாங்க. ஓகே, அப்ப அறுபத்தி மூணு வயசுக்கு இருந்து வரைக்கும் இருந்த அல்லாஹ்வுடைய நபி, அப்போ நாம வாழ்ற காலத்துல இருந்து பார்த்தா அப்படியே பேக்ல போனா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸுக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போ அப்படின்னா அப்ப அல்லாஹ் குர்ஆனை இறக்கினா, ரசூலுல்லாஹ் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம சொல்லி கொடுத்தாங்க. அப்ப இருந்த மக்களுக்கெல்லாம் இதை ஃபாலோ பண்றதுக்கு பொருத்தமா இருந்திருக்கும் இல்லையா? அப்ப அது அந்த மக்களுக்கு தகுந்த மாதிரி கரெக்டான சரியான இஸ்லாம அல்லாஹ்வுடைய நபி சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹ்விடமிருந்து அவங்களுக்கு சொல்லப்பட்டுச்சு, அதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அங்க இருந்த மக்கள் ஃபாலோ பண்ணாங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மக்களும் இஸ்லாம ஃபாலோ பண்ணாங்க, அவங்களுக்கும் பொருத்தமா தான் இருந்துச்சு. அப்புறம் அடுத்து அவங்க எல்லாம் இறந்த பிறகு, மௌத்தான பிறகு, அடுத்து பின்னாடி பின்னாடி வந்தவங்க அப்படி எல்லாரும் ஃபாலோ பண்ண முடியுது. இஸ்லாம் எல்லாருக்கும் பொருத்தமா இருக்குது. எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு இன்னைக்கு எல்லா டெக்னாலஜி வளர்ந்துட்டா கூட இஸ்லாம் தான் பின்பற்றுவதற்கு, ஃபாலோ பண்றதுக்கு பெஸ்ட் ரிலீஜியன் அப்படிங்கிறார் அவர். அப்போ இப்ப மட்டும் இல்ல, இவரு சொல்றது, இவரு பெர்னாஷா சொன்னது அவர் ஒரு ஐம்பது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு இத. இப்போ அதுக்கு பின்னாடி நாம இப்போ அதைத்தான் பாக்குறோம். இனிமேல் மறுமை நாள் வர்ற வரைக்கும் இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் சரி, இன்னும் ஐநூறு வருஷம் ஆனாலும் சரி, இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் சரி, இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் சரி, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் எத்தனை காலம், இன்னும் எத்தனை வருஷத்தை அல்லாஹ் இந்த பூமியில இந்த இந்த பூமிய பூமியில மனிதர்களை வாழ வைப்பான்ட்டு. இந்த பூமி எவ்வளவு காலத்துக்கு இன்னும் இருக்குன்னு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. ஆனா எவ்வளவு காலமானாலும் இந்த காலங்கள் மாறி மாறி வந்தாலும், எவ்வளவுதான் மாற்றம் வந்தாலும் அந்தந்த சூழ்நிலை சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி இஸ்லாம ஃபாலோ பண்றதுக்கு இதுல வழி இருக்குது. இது எல்லாத்துக்கும் பொருத்தமா இருக்குது. ஏன்னு கேட்டா இதுக்கு காரணம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வுடைய மார்க்கம் தௌஹீதை சொல்லி கொடுக்குது. தௌஹீதுங்கிறது அல்லாஹ் மட்டும் வணங்கணும், அவனுக்கு இணை வைக்க கூடாது, அவனுக்கு இணைய வேற எதையும் வணங்கக்கூடாதுங்கிறதா தௌஹீத். இந்த தௌஹீதுங்கிறது வெறும் வணங்குறது மட்டும் இல்ல, அல்லாஹ் சொல்ற சட்டப்படி நம்ம நடக்கணுங்கிறது. அப்போ நாம நம்முடைய லைஃப்ல அல்லாஹ் நமக்கு காலையில் கண் விழிச்சதுல இருந்து கண்ணை மூடி தூங்க போற வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் தேவையோ அது எல்லாத்துக்கும் அல்லாஹ் சட்டம் கைடன்ஸ் கொடுத்திருக்கிறான், வழிகாட்டல் அல்லாஹ் நேர் வழி காட்டியிருக்கிறான். குர்ஆன்ல எது எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு ஒரு கைடன்ஸ் இருக்கும்.
அந்த குர்ஆன்ல நேரடியா பார்க்காவிட்டா கூட அல்லாஹ்வுடைய நபியுடைய லைஃப்ல அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னால, சுன்னானா அல்லாஹ்வுடைய நபி சொன்னது செய்தது, அவங்க நமக்கு எதை ஏத்துக்கொண்டு அங்கீகரிச்சாங்களோ அது, இதுல எல்லாம் நமக்கு தேவையான கைடன்ஸ் இருக்குது. நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல இந்த மாதிரி இப்ப நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுன்னு வைங்களேன், உடனே நமக்கு அதுக்கு கைடன்ஸ் வரும். குர்ஆன் சொன்னாலபடி இருக்கும். சிம்பிள். இப்ப போன் இருக்குது, இந்த போனை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டா, போனை தயாரிச்ச ஒரு தயாரிச்ச கம்பெனின்னு சொல்லும், இந்த போன்ல இந்தந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது, இந்த மெனுல இது இது இருக்குது, இந்த உங்களுக்கு இது செய்யணும்னா நீங்க இதுக்குள்ள போகணும், நீங்க கான்டாக்ட்ஸை பாக்குறதுக்கு இந்த ஆப்ல போகணும், நீங்க வந்து இமெயில் பார்க்கறதுக்கு அங்க போகணும், நீங்க வந்து இந்த ஆப்பை வந்து இப்படிதான் ஓப்பன் பண்ணணும், இப்படிதான் ரீசார்ஜ் பண்ணணும், இப்படின்னு எல்லா கைடன்ஸும் இப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனா இது டெக்னாலஜி வைஸ்ல இந்த போனை உருவாக்கியவங்க இதை எப்படி யூஸ் பண்றதுங்கிறதுக்கு சொல்லி கொடுக்கறது தான், உண்மையா இல்லையா? ஆனா இந்த போன்ல எதை செய்யக்கூடாது எதை செய்யலாம் அப்படிங்கிறத நம்முடைய ஒழுக்கத்தோடு சம்பந்தப்பட்டது நிறைய இருக்காது. அப்ப அப்ப ஒழுக்கம்னா என்ன? நாம ஒழுக்கம்னா நம்முடைய கண்ணுக்கு ஒழுக்கம் இருக்குது, நம்முடைய காதுக்கு ஒழுக்கம் இருக்குது, நம்முடைய கைக்கு ஒழுக்கம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒழுக்கம் இருக்குது. இந்த ஒழுக்கத்தை அல்லாஹ்வுடைய நபி எப்போ சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ ஒழுக்கம், கண்ணுக்கு ஒழுக்கம் என்ன? கெட்டதை பார்க்க கூடாது. அப்ப நேர்ல இருந்தாலும் கெட்டதை பார்க்க கூடாதுதான், போன் வழியா இருந்தாலும் கெட்டதை பார்க்க கூடாதுதான். அப்போ இப்போ போன் வந்திருக்கிற இந்த காலத்துல கூட போன் இல்லாத காலத்துல அல்லாஹ்வுடைய நபி சொன்ன சட்டம் இப்பயும் ஃபாலோ பண்ண முடியும். ஏன்னா கெட்டதை, கெட்ட விஷயங்களை, அசிங்கமானதை, ஒரு ஆம்பளை வந்து பொம்பளைய அல்லது பொம்பளை வந்து ஆம்பளைய அந்த அசிங்கமா இன்னைக்கு சினிமா இந்த மாதிரி விஷயங்கள்ல பாக்குறாங்களா இல்லையா? இந்த மாதிரி எதையே நேரடியாவும் பாக்குறது கூடாது எப்படியோ அது போலத்தான் போன்ல பாக்குறது கூடாது, ஹராம், கெட்டதை பார்க்க கூடாது. அதே மாதிரி கெட்டதை கேட்க கூடாது. அப்ப இன்னைக்கு மியூசிக் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, அது கெட்டது எப்படி வெளியே கேட்கக்கூடாது. ஒருத்தர் பாடும்போது அந்த ஒரு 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 இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு ஒருத்தர் அந்த மியூசிக்கை கிரியேட் பண்ணும்போது செய்யும் போது எப்படி அதை கேட்கக்கூடாதோ அதே மாதிரிதான் போன் வழியாகவும் யூடியூப்ல, ஷார்ட்ஸ்ல, ரீல்ஸ்ல அந்த மாதிரி மியூசிக், பாட்டு இதெல்லாம் கேட்கக்கூடாது. அதே மாதிரிதான் நாக்கு இருக்குது, போன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாக்குக்கு அல்லாஹ் ஒழுக்கம் சொல்லி கொடுத்துருக்கிறான். இப்போ நாம பொதுவா போன் இல்லாம டைரக்டா பேசும்போது போய் பேசலாமா? கூடாது தானே. அப்போ போன்ல மட்டும் பேசலாமா? போன்லயே கூடாதுதான், போய் பேசக்கூடாது. நேர்ல ஒருத்தர்ட்ட இன்னொருத்தர்ட்ட ஒருத்தரை பத்தி புறம் பேசலாமா? பேக் பைட்டிங், குறைகளை தான் அவங்களுடைய குறைகளை போய் சொல்லலாமா? சொல்லக்கூடாது தானே. அப்போ போன் வந்திருந்தாலும் போன்லயும் புறம் பேசக்கூடாது, பேக் பைட் பண்ணக்கூடாது.
அப்போ இன்னைக்கு இந்த இஸ்லாம் காட்டியிருக்கிற நமக்கு உள்ள இந்த ஒழுக்கம் இருக்குது, ரிலீஜன், இந்த மாதிரி நிறைய விஷயம், இந்த எல்லாமே இன்னைக்கு போன் வந்தாலும் போன் இல்லாத காலத்துல எல்லா காலத்துக்கும் பொருத்தமா இருக்குது. அப்போ இந்த மாதிரி நம்முடைய ஸ்காலர்ஸ் அழகான முறையில சொல்லி கொடுத்துருக்காங்க போனை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டா போன்ல இது இது செய்யாதீங்க, இந்தந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம டைம் சாதாரணமா வேஸ்ட் பண்றது எப்படி தப்போ அதே மாதிரிதான் போன்லயே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய குஃபுர், குஃபுர்னா அல்லாஹ்வை நிராகரிக்கிறது, அல்லாஹ்வை ரிஜெக்ட் பண்றது, அல்லாஹ்வை மறுக்கிறது, இந்த மாதிரி டிஸ்பிலீஃப், இது மாதிரி ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியே இன்னைக்கும் அது எவ்வளவுதான் டெக்னாலஜி வந்தாலும் வந்துகிட்டு தான் இருக்குது. டெக்னாலஜி வழியா அந்த குஃப்ரு பரவுது. நாம போனா இருந்தாலும் வேற எதுவா இருந்தாலும் அது எல்லாத்தையும் விட்டு விலகி இருக்கணும். நாம அதை எதிர்ப்போம். ஏன்னா நம்ம தௌஹீதுடைய மக்கள், நம்ம அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குறவங்கன்னு வணங்கணும்னு சொல்றவங்க. அப்போ அதுதான் இஸ்லாம். அப்ப இஸ்லாம்ங்கிறது எல்லா காலத்துக்கும் உள்ள சரியான வழிகாட்டுதலை, அதாவது கைடன்ஸை கொடுக்குது. அதாவது காலங்கள் மாறும்போது ஈடு கொடுக்க முடியாம இஸ்லாம் என்னன்னு, என் இஸ்லாமிடம் என்ன இதுக்கு கைடன்ஸ் தெரியாமல யாருக்கும் குழப்பம் இல்லை. ஸ்காலர்ஸா இருக்கிறவங்க இதுதான் சட்டம்னு அழகா சொல்லி கொடுத்துருவாங்க. நான் முஹம்மதுடைய ஆச்சரியமான வாழ்க்கையை பற்றி படித்திருக்கின்றேன். யார் சொல்றா? பெர்னார்ட் ஷா சொல்றாரு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய நபியுடைய லைஃப அவர் படிச்சாராம், ஆச்சரியமா இருந்துச்சாம். ஏன்னா ஒரு மனிதர் அவருக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது, ஆனா அவர் வந்து ஒரு பெரிய கூட்டத்தை, மக்களை ரொம்ப நல்ல வழியில பெஸ்டா கைட் பண்ணி அவங்கள உருவாக்குறார். யார்? நம்முடைய நபி. நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது. அரபி அவங்களுக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ஆனா அல்லாஹ் அவங்களை நபியாக ஆக்கி அல்லாஹ் வேதத்தை குர்ஆன வஹீயின் மூலமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்து ஓதி காட்டுவாங்க. அல்லாஹ்வுடைய நபியுடைய மனசுல அப்படி பதிஞ்சிரும். அந்த அந்த மெமரைஸா அந்த பைஹார்ட்டா இருக்கக்கூடிய அந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய நபி மக்களுக்கு ஓதி காட்டி தான் மக்களை திருத்தினாங்க, மக்களை வந்து கைட் பண்ணாங்க. பாருங்க, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவால அவங்க குர்ஆனை கொண்டு ஓதி காட்டி அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எடுத்து சொல்லி மக்களை அதன் பக்கம் கூப்பிட்டு செய்தாங்க. இந்த ஒரு காரியத்தின் மூலமா அல்லாஹ் கைட் பண்ணு, அல்லாஹ்வுடைய உதவி இப்படி கிடைச்சது மூலமா எவ்வளவுதான் கஷ்டம், எவ்வளவுதான் போர்கள், வார்ஸ் வந்து சண்டை வந்து எவ்வளவு நடந்தாலும் இன்னைக்கு உலகம் முழுக்க முஸ்லிம்கள் உருவாயிருக்கிறாங்க அப்படின்னா அல்லாஹ் மட்டும் வணங்கக்கூடிய இன்னைக்கு லட்சக்கணக்கான லேக்ஸ் ஆஃப் மஸ்ஜித், மஸ்ஜித் என்ன அல்லாஹ் வணங்குற இடங்கள் இன்னைக்கு இருக்கா இல்லையா? இன்னைக்கு நாம எங்கேயோ இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய நபி எங்கேயோ பிறந்தாங்க, மக்கால பிறந்தாங்க, மதீனால மௌத்தானாங்க. இன்னைக்கு நாம இருக்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர். இப்ப நான் இப்போ உட்கார்ந்துருக்கு பேர்ணாம்பட்டுல, நீங்க ஒருத்தர் பாண்டிச்சேரி, ஒருத்தர் கடலூர், ஒருத்தர் மதுரை, ஒருத்தர் நாகர்கோயில், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்ல இருக்கிறோம். நாமெல்லாம் அல்லாஹ்வுடைய நபியை நேர்ல பார்த்தோமா? இல்ல. அல்லது மக்காலையா பிறந்தோம்? இல்ல. சவுதி அரேபியால பிறந்தோமா? இல்ல. ஆனா நம்ம எங்கேயோ இருக்கிற நமக்கு பக்கத்திலே மஸ்ஜித் இருக்கு, தொழுகைக்கு போறோம், அல்லாஹ் வணங்குறோம். அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பேரண்ட்ஸ் கூட முஸ்லீமானவங்களா இருக்கிறாங்க, அவங்களுடைய பேரண்ட்ஸ் முஸ்லீமானவங்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் முஸ்லீம் ஆயிட்டு இருக்கிறாங்க, அல்லாஹ் வணங்குறாங்க. அப்ப பாருங்க, அல்லாஹ்வுடைய நபிய அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட ஒரு ஒரு பவர்ஃபுல் ஒரு ப்ராஃபட்டா, ஒரு மெசஞ்சரா அல்லாஹ் ஆக்கியிருக்கான் அப்படின்னா, அவங்களுடைய லைஃபை படிச்சுக்கிற யாரா இருந்தாலும் ஆச்சரியப்படுவாங்க, எப்படி இப்படி ஒரு மனிதர், அதுவும் அந்த அரேபியா, அரேபியாங்கிறது அரப் கண்ட்ரிஸ்ல சவுதி இன்னைக்கு இருக்குது, மக்காவா இருக்கட்டும், அந்த அரப் நாடு எல்லாமே அந்த காலத்துல ஒரு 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 ரொம்ப ரொம்ப கல்வி அறிவு, அதாவது நாலேஜ் எஜுகேஷன்லாம் இல்லாதவங்களா இருந்தாங்க. ஆமா, அவங்க நிறைய போயம்ஸ், கவிதைகள் எழுதுவாங்க. அவங்களுக்கு லாங்குவேஜ் நாலேஜ்லாம் நல்லா இருந்துச்சு, அரபிக்ல நல்ல நாலேஜ் இருந்துச்சு. ஆனா அவங்களுக்கு இந்த உலகத்துடைய நிறைய விஷயங்கள், சயின்ஸ் இதெல்லாம் தெரியாம தான் இருந்துச்சு. ஆனா அல்லாஹ் தாலா அவங்கள ரொம்ப கண்ணியப்படுத்தினா. எப்படின்னா, அல்லாஹ்வுடைய குர்ஆன் இறக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய நபியுடைய சுன்னாவின் மூலமாக முஸ்லிம்கள் எல்லாரும் நபியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு முஸ்லிம்களை ஆனதுனால, காபிர்கள் எல்லாம் முஸ்லீம் ஆனதுனால அப்படியே இந்த பூமியில இஸ்லாம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்ப பாருங்க, அல்லாஹ்வுடைய நபியோடைய லைஃப் பார்த்தாலே அவங்க எவ்வளவு பெஸ்ட் பர்சனாலிட்டி, பெஸ்ட் கிரியேஷன் தெரியும். அல்லாஹ் படைச்சதுல பெஸ்ட் படைப்பு அவங்க. ஆஹ் அவங்களை விட ஒரு பெஸ்ட் பர்சனாலிட்டி, ஒரு சிறந்த மனிதர், ஒரு நல்ல ஆளுமை, அதாவது மக்களுக்கு கைட் பண்றதுக்கு ஒரு பெஸ்ட் டீச்சர் யாரும் இருக்க முடியாது இந்த அளவுக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். அதைத்தான் பெர்னாஷா சொல்றாரு, எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு அவங்களுடைய வாழ்க்கையை நான் படிச்சிருக்கிறேன். எனது அபிப்பிராயம் என்னவெனில், அவர் சொல்றாரு, என்னுடைய ஒப்பீனியன், என் மனசுல என்ன எனக்கு தோணுதுன்னா, மனித குலத்தை ஈடேற்றக்கூடியவர் என்று அவருக்கு பெயர் சூட்டலாம். என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் நிம்மதியையும் வெற்றியையும் குழப்பம் இல்லாம வாழ்றதுக்கும், இந்த மனித குலம் நேரான பாதையில நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கும் இதுக்கெல்லாம் அனுப்பப்பட்ட ஒருத்தர் அவரு. இந்த யார் ஒருத்தர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஃபாலோ பண்றாங்களோ அவங்க வெற்றிகரமான ஒரு நல்ல மனுஷனா இருப்பாரு. அப்ப இந்த உலகத்துல நல்ல மனுஷனா வாழணும் அப்படின்னா யாரை ஃபாலோ பண்ணணுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஃபாலோ பண்ணணும். ஆஹ் அவர் வந்து ஒரு ஒரு இன்னைக்கு இருக்கிற எல்லா குழப்பத்துக்கும் தீர்வு சொல்லக்கூடியவர், அப்படிப்பட்டவர் தான் முஹம்மது அப்படிங்கிறத அவங்களுடைய லைஃப சீராவை நான் படிச்சு பார்த்தது வந்து தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஆச்சரியமா இருந்தது அப்படிங்கிறாரு. இதில் இயேசுவுக்கு எதிரான கருத்து நிலவுவதாக இருந்தாலும் சரியே. பாருங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இப்படி சொன்னது இயேசுவுக்கு ஜீசஸ்க்கு எதிராக இருக்குன்னு சொன்னாலும் இதுதான் சரியான கருத்து. அவர் சொன்னதுல இயேசுவுக்கு எதிரான கருத்தா இருந்தாலும் அதுதான் கருத்து, அது சரிதான் அப்படிங்கிறார். ஏன்னா பெர்னாஷா ஒரு கிறிஸ்டியன், கிறிஸ்டியனா இருந்த ஒரு பெர்னாஷா நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டி புகழும் போது மனித குலத்தின் ரட்சகர், ரட்சகர்னா ஆஹ் அதாவது பாதுகாக்க வந்தவர் இவரு அப்படின்னு அர்த்தம். அப்போ பொதுவா கிறிஸ்டின்ஸ் வந்து யார ரட்சகன், அதாவது பாதுகாக்க வந்தவர் ஆஹ் அப்படின்னு யார சொல்லுவாங்கன்னா ஜீசஸை தான் சொல்லுவாங்க. ஜீசஸ் நம்முடைய நபி தான். ஆனா அந்த கிறிஸ்டின்ஸ் என்ன செய்யறாங்கன்னா ஜீசஸை வணங்குறாங்க, அவங்களே கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய பொய். ஆனா இப்படி சொல்ற கிறிஸ்டின்ஸ் சேர்த்து என்ன சொல்றாங்கன்னா, இயேசுதான் எல்லாரையும் காப்பாத்த வந்தாரு, மீட்பர், ரட்சகர், அதாவது பாதுகாக்க வந்தவர் அப்படிங்கிறாங்க. பெர்னாஷா சொல்றாரு, நான் முஹம்மதை இப்படி சொல்றேன், அவர் தான் ரட்சகர்னு. இது இயேசுக்கு எதிரான கருத்தாக இருந்தா கூட, ஏன்னா இயேசு தானே எல்லாரும் சொல்றாங்க, நான் அப்படி சொல்லல, நான் இதை சொன்னாலும் நான் சொல்றது சரிதான் அப்படிங்கிறாரு. மேலும் இவரை போன்ற ஒருவருக்கு இன்றைய நவீன உலகத்தை தனிப்பட்ட முறையில் ஆளும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டால் நிச்சயமாக இன்றைக்கு உலகமே எவற்றிற்காக அதிகமாக ஏங்கிக் கொண்டிருக்கின்றதோ அத்தகைய சீர்திருத்தம் மற்றும் அமைதி ஆகியவற்றுக்கு வழிகோலும் அவரது அணுகுமுறையால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்பட்டு விடும் என்று நான் நம்புகிறேன். என்ன தெரியுமா சொல்றாங்க பெர்னாஷா, இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்து மாடர்ன் உலகம் வந்துருச்சு. முன்ன மாதிரிலாம் உலகம் இல்லை, இன்னைக்கு ரொம்ப மாடர்ன் உலகம். இன்னைக்கு வந்து நிறைய நாடுகள், அந்த நாடுகள்ல இருக்கிற ஆட்சியாளர்கள், இப்படி பல விதமான உலகமே நிறைய மாறி போய் கிடக்குது. இந்த உலகத்துல இன்னைக்கு முகம்மது இருந்திருந்தா, அவர் அவருக்கு ஆட்சி பவர் இருந்திருந்தா, அதாவது அத்தாரிட்டி இருந்தா, அவர் இன்னைக்கு இந்த உலகத்துல நடக்கிற எவ்வளவு பிரச்சனைகளுக்கெல்லாம் சொல்யூஷன் கண்டுருவார். சொல்யூஷன் என்ன? தீர்வு. ஒரு பிரச்சனைக்கு என்ன தீர்வு, இதுக்கு இந்த பிரச்சனை எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு அவர்கிட்ட கேட்டா அவர் பெஸ்ட் தீர்வு கொடுப்பாரு, அவர் நல்லா கைட் பண்ணுவாரு. ஏன்னா இந்த உலகத்துல அது அவர் தனிப்பட்ட உலகத்தை தனிப்பட்ட முறையில் ஆளும் வாய்ப்பு, அதாவது மொத்த உலகத்தை நீங்க கண்ட்ரோல் எடுத்துக்கங்க, நீங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு நீங்க ஆட்சி செய்யுங்க, நீங்க வந்து ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டா அவர் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும், ஏன்னா இன்னைக்கு மனிதர்கள் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு பிரச்சனை, ஓகேயா, அது இந்தியாவா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானா இருக்கட்டும், அமெரிக்காவா இருக்கட்டும், ஆப்பிரிக்காவா இருக்கட்டும், எந்த நாடா இருக்கட்டும், எந்த நாடா இருக்கட்டும், சவுதியா இருக்கட்டும், எல்லா நாட்டிலையும் ஏதாவது பிரச்சனை, மக்கள் நிம்மதி இல்லாம குழப்பத்துல இருக்கிறாங்க, ஒரே பிரச்சனை, சண்டை, இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு இல்லையா? உண்மையிலே முஹம்மது நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்ப இருந்து அவங்கள்ட்ட நீங்க ஆட்சி செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டா இன்னைக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் ஒழிச்சு கட்டிட்டு நிம்மதியா மக்களை வாழ வைப்பாங்க அப்படிங்கிறார் அவரு. மேலும் வருங்காலத்தில் முஹம்மதுடைய மார்க்கத்தை ஐரோப்பிய மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் உணர்கின்றேன்.
அவரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டாரு, யூரோப் கண்ட்ரிஸ். ஓகேயா, இந்த யூரோப் கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, இந்த கண்ட்ரீஸ்ல உள்ள மக்கள்லாம் இனி ஃபியூச்சர்ல இஸ்லாமை ஏற்றுக்கொண்டு அவருடைய தீன், அவருடைய ரிலீஜியனை தான் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு அவர் சொன்ன மாதிரிதான் இன்னைக்கு யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லா கண்ட்ரிஸ்லயும் இஸ்லாம் வேகமா பரவிக்கிட்டே இருக்குது. இஸ்லாமை ஏத்துக்கிட்டு முஸ்லீம் ஆறவங்க நிறைய ஆயிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் நிறைய ஒரு காலத்துல கிறிஸ்டினா இருந்தவங்க, கிறிஸ்டின்ஸ் நிறைய பேர் முஸ்லீம் ஆயிட்டு இருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, அவர் சொன்னது, அவர் ஏன் இதை சொல்றாருன்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய லைஃப் படிச்சா அவருடைய கொள்கை பரவுச்சுன்னா எல்லாரும் இஸ்லாமை ஏத்துக்குவாங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு பெஸ்ட் ரிலீஜியன் அது, அவரை போன்ற ஒருத்தரை நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்னு நம்முடைய நபி அவர் பாராட்டிட்டு சொல்றாரு. ஃபியூச்சர்ல, இனி வரும் காலத்துல, இனி இப்ப நாம வாழ்றது பிரசன்ட், பாஸ்ட் என்ன போன காலம், இதுவரைக்கும் நடந்தது, இனி வரக்கூடிய வருஷங்கள் அடுத்து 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 அதெல்லாம் ஃபியூச்சர். இந்த இந்த ஃபியூச்சர்ல இனி காலங்கள் எப்படி மாறிடும்னா, யூரோப் கண்ட்ரிஸ், ஐரோப்பா இந்த கண்ட்ரிஸ் எல்லாரும் இஸ்லாமை ஏத்துக்குவாங்க அப்படிங்கிறாரு. கண்டிப்பா இது நடந்துரும் அப்படிங்கிறாரு. இன்றைக்கெல்லாம் ஐரோப்பிய மக்கள் அதை ஏற்க தொடங்கி விட்டார்கள் என்றே கூறலாம். அவர் சொல்லும் போதே யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல இஸ்லாம் வேகமா பரவ ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. அவர் சொல்றாரு, இப்பவே இஸ்லாமை ஏத்துக்கிட்டாங்க, ஏத்துக்கிட்டு வராங்க, இனி ஃபியூச்சர்லயும் நிறைய பேர் முஸ்லீம் ஆயிருவாங்க, அந்தந்த நாடு எல்லாம் முஸ்லீம் ஆக ஆரம்பிச்சிரும் அப்படின்னு அவர் எழுதிட்டு போயிருக்காரு. அப்போ இதுல இருந்து காபிர்கள் கூட நீதி தெரிஞ்சவங்க, அதாவது உண்மை தெரிஞ்சவங்க, இஸ்லாமையும் ரசூலுல்லாஹ் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டவங்க, அவங்க ஒரு விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க. என்னன்னா, இவர் உண்மையான ஒரு தூதர் தான், இவர் அல்லாஹ்வுடைய நபி தான். அவங்க சிலர் ஏத்துக்காம போனா கூட அவங்க அவங்க வந்து இதை ஏத்துக்கிட்டாங்க. இப்ப நான் சொல்ற விஷயத்தை ஏத்துக்கிட்டாங்க. என்ன, இவர் உண்மையாகவே ஒரு தூதர் தான், இவரை கொண்டுதான் இந்த உலக நிம்மதியை பெறவும், இவருடைய லைஃப் படிக்கும் போது இவர் உண்மையிலேயே எல்லா மக்களுக்கும் நேர்வழி காட்டுறதுக்கு வந்திருக்கிறவரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இன்னும் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இப்படியே இது பரவு பரவுச்சுன்னா, இஸ்லாம் எல்லாருக்கும் தெரிய வந்துச்சுன்னா, முஹம்மத் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி நிறைய பேருக்கு இந்த பூமியில தெரிய வந்துச்சுன்னா நிறைய பேர் முஸ்லீம் ஆயிடுவாங்க, இஸ்லாம் அவ்வளவு பவர்ஃபுல்லா மாறிடும், எல்லா மக்களும் இஸ்லாம் ஏத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதும் இப்ப தெரியுது. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளையில இருந்து ஒரு விஷயம் பார்க்க போறோம். அமெரிக்காவிலையும் இன்னும் வேற நாட்டுலயும் இஸ்லாமை ஏத்துக்கிட்டவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படின்னு. ஏன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அப்படிங்கிறதும் வெஸ்டர்ன், ஈஸ்டர்ன் இந்த மாதிரி எந்த கண்ட்ரிஸா இருக்கட்டும். ஏன்னா நான் west western countries, eastern countries நீங்க மேப்ல பாத்தீங்கன்னா மேப்ல வந்து வெஸ்ட் சைடு இருக்கிற கண்ட்ரீஸ்ல வெஸ்டர்ன், ஈஸ்ட் சைடு இருக்கிற ஈஸ்ட், ஓகே, அந்த மாதிரி அந்த கண்ட்ரிஸோட போய் பாருங்க. அந்த கண்ட்ரீஸ்ல உள்ளவங்க நிறைய பேரு இஸ்லாமை ஏத்துக்கிட்டு கலிமா சொல்லி நிறைய பேர் முஸ்லீம் ஆனாங்க, ஆயிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கும். அவங்க எல்லாம் எப்படி முஸ்லீம் ஆனாங்க, ஏன் முஸ்லீம் ஆனாங்கன்னு அவங்க என்ன சொல்றாங்கிறதையும் நம்முடைய ஷேக் முஹம்மது ஜமீல் ஜைனூர் ரஹிமஹுல்லா இந்த புத்தகத்துல அடுத்த பாடத்துல அடுத்த லெசன்ல நமக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் யார் யார் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து ஒருத்தர் ஒரு அமெரிக்கர், சரியா, அடுத்த டாபிக், ஒரு அமெரிக்கர் தாம் இஸ்லாமை தழுவியதை பற்றி தழுவியதை அதாவது ஏற்றுக்கொண்டு அக்செப்ட் பண்ணிட்டு முஸ்லீமானதை பற்றி விவரிக்கிறார் அப்படின்னு ஒரு ஹிஸ்டரியை கொடுக்குறாங்க. நாளைக்கு அதை இன்ஷா அல்லாஹ் நம்ம படிப்போம். ஓகே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். வஃபீகா ஃபர்ஹான் அஜி ஐஃபாத் எப்படி இருக்கீங்க? அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானுங்க. ஜசீரா பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபா கொடுக்கட்டும். ஷஃபா கில்லா லா பஅஸ் துஹுர் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு நன்மையாக்கட்டும். சாலியா சல்மான் அஸ்மா ஹதியா எங்க பார்க்க முடியல உங்களைய, பின்னாடி வேற நேரத்துல வரீங்களா? அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து. சுமையா, ஹப்சா, ஃபைஹா, ஹாரிஸ், மாஷா அல்லாஹ். உமாமா எப்படி இருக்கீங்க? உம்மு ஹானி, உமாமா welcome. Mohammed எங்க ஆளை காணோம்? உம்மு ஹூத் எங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களை எல்லோருக்கும் பரக்கத் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு பாப்பா. தஸ்மீரா இப்பதான் வரீங்க? ரையான் இப்பதான் வரீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மின்ஹா பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.